அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் முக்கியமாக வாசலை பெருக்கிட்டு தண்ணி தெளித்து விட்டுறணும், கோலம் போடக்கூடாது. பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது, நகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. அன்னைக்கு கெட்ட விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது, நெகட்டிவான வார்த்தைகளை பேசக்கூடாதுங்க, தேவையில்லாத முடிவுகளை எடுக்கக்கூடாதுங்க. இது வரைக்கும் நாங்கள் படையலே போட்டது கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும், கஷ்டங்கள் விலகணும், தடைகள் விலகணும் அப்படின்னு நினச்சி படையல் போடலாங்க. எள்ளு தண்ணியை எடுத்துகிட்டு போய் ஒரு மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய செடிகள்லாம் இருக்கு இல்லையா, இல்லை மரத்துக்கே நம்ம அதை முன்னோர்களை நினச்சிக்கிட்டே அந்த எள்ளு தண்ணியையும் ஊற்றி இந்த எள்ளு தண்ணியை நீங்கள் ஏற்றுக்கணும்னு நாம் கோரிக்கை வச்சோம்னா அப்போ பித்ரு தோஷமெல்லாம் நீங்கும். அவங்க முன்னோர்களை சந்தோஷப்படுத்தும் போது குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், நிதிநிலை பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே விலகும்.